Hi friends, Five Stars Alaparaiயிலிருந்து பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாட உறவுகளுக்கும் கல்யாண நாள் கொண்டாட உறவுகளுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள். இது என்னடா கையில் ஏதோ பச்சையாக வச்சுருக்கான்னு பார்க்குறீங்களா? வெங்காயத்தாள் வச்சுருக்கேன் நான். இதில் ஒரு ஸ்டோரி இருக்குது, அதை உங்ககிட்ட ஒரு ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஸ்டோரி. அப்போ டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தேன் நான். ஈவினிங் வந்து பசங்க வந்துடுவாங்க இல்லையா, டியூஷனுக்கு வந்துடுவாங்க. நான் இதெல்லாம் உட்காந்து வச்சு கட் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். அப்போ ஒரு பையன் வந்து, பேர் வேண்டாம், ரொம்ப இன்னசென்ட் நல்ல பையன், மிஸ் இது என்னது அப்படின்னு கேட்டான். சரி அவன்கிட்ட ஒரு ஜாலியாக அவனை வந்து ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது பேருடா அலோபெக்கியா, இதை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு பச்சையாக சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு மேக்ஸ் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் சொல்லிட்டேன் நான். அவன் இதை உண்மைன்னு நம்பிட்டு வீட்டுக்கு போகும்போது கடை மார்க்கெட்டில் இருக்கு இல்லைங்களா, அப்போ இதெல்லாம் சீசன் தானே, ஒன்று வாங்கிட்டு போயிட்டான். அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, டேய் இது பேர் வெங்காயத்தாளுடா, இதை வந்து பொரியல் பண்ணி தான் சாப்பிடணும், பச்சையாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை எங்கள் மிஸ் பொய் சொல்ல மாட்டாங்க, அதனால் இது பச்சையாக சாப்பிட்டா வந்து மேக்ஸ் நல்லா வருமாமே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் மூங்கில் தண்ணி வர வர சாப்பிட்ருக்கான் பச்சையாக. மறுநாள் வந்தான், மிஸ் இந்த மாதிரி எங்கள் அம்மா இது பேர் வெங்காயத்தாலாம் வந்து பொரியல் பண்ணி தான் சாப்பிடணுமாமே, நீங்கள் பொய் சொல்ல மாட்டீங்கல்ல மிஸ், அதனால நான் அது பச்சையாக சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து சிரிப்பு வந்துச்சு, எல்லாமே சேர்ந்து சிரிச்சிட்டோம். அல்லடா நாங்கள் சும்மா பொய் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு மூச்சு ரொம்ப வாடி போச்சு. சரி அதெல்லாம் அப்படியே போயிடுச்சு, நாட்கள் போயிடுச்சு. இருந்தாலும் அப்பப்போ இதை நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதான் இப்போல்லாம் குழந்தைங்க வந்து இப்போ இல்லை எப்பயுமே வந்து டீச்சர் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட அப்பா கிட்டலாம் ஆர்குமெண்ட் பண்ணுற குழந்தைங்க இப்பயும் இருக்காங்க. அந்த மாதிரி நான் சொன்னது உண்மைன்னு சொல்லிட்டு அவன் வந்து பச்சையாக வந்து சாப்பிட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன். பட் அவன் என்ன நினச்சிருப்பான், நான் வந்து அப்போ நினைக்கல. நான் என்ன நினச்சேன்னா, சரி ஜாலி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோக்கு ஜோக்காக இருக்கட்டுமே அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் பட் அதை வந்து உண்மைன்னு சொல்லிட்டு வந்து அவன் சாப்பிட்ருக்கான். எனக்கு அப்பப்போ ஃபீல் ஆகும், என்ன பண்ணுறது தெரியாமல் வந்து அப்போ இது த சொல்லக்கூடாது, இப்படி சொல்லக்கூடாது, டீச்சராக இருந்துட்டு இப்படி பொய் சொல்லக்கூடாதுன்னு வந்து நினைக்கல, ஜாலியாக சொல்லிட்டேன் நான். அதனால் வந்து உங்கள் சார்பாக வியூவர்ஸ் உங்கள் முன்னாடி அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட வந்து நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ வந்து அவர் பார்க்குற ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சால் வந்து என்னோடய சாரி வந்து அவர் ஏற்றுப்பார்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.